Subscribe.
Wisdom teeth அல்லது அறிவு பற்கள், கடவா பற்கள்னு சொல்கிறோம். இந்த விஸ்டம் டீத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டெம் செல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை, இதயம், எலும்புகளை என்ன பிரச்சனையானாலும் ரிப்பேர் பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால் இந்த விஸ்டம் டீத் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு தேவையான சரியான பராமரிப்புகளை நம்ம உருவாக்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சுகர் ஐட்டங்களை குறைச்சிக்கணும். அந்த மாதிரி விஸ்டம் டீத் எடுக்கிற சூழ்நிலை வந்தால் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து சரியான முன்னெடுப்பில் தான் அதை ரிமூவ் பண்ணணும். மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணாமல் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணினீங்கன்னா அது ஒரு ப்ரொடெக்ஷனாக உங்கள் உடலுக்கு இருக்கும்.